அனைவருக்கும் வணக்கம். இது அரியாங்குப்பம் பிரைமரி ஹெல்த் சென்டரு. இதில் ஆயுர்வேதம் மற்றும் ஹோமியோபதி பிரிவு இருக்குது. இந்த பிரிவில் வந்து கட்டடம் வந்து ஊறி மருந்து பொருட்கள்லாம் வீணாகுதுன்ட்டு நம்ம ஒரு பதிவு செஞ்சுருந்தோம். மேலே படி இல்லாததால் மேலே தண்ணி நீங்கி தண்ணியிலேருந்து அப்படியே செவுரு ஊறி இந்த மருந்து பொருட்கள்லாம் வீணாகிற நிலையில் இருந்ததுன்னு நம்ம ஒரு பதிவு செஞ்சிருந்தோம். அது உடனே வந்து விரைவில் வந்து அதை வேலையை செய்கிறாங்க. அதுக்கு நான் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கும் இந்த பிரிவுக்கும் அலோபதி பிரிவுக்கும் அந்த படிக்கட்டு போட்டு மேலே சுத்தம் செய்கிற மாதிரி அமைச்சுன்னு இருக்காங்க. இதற்கு விரைவில் நடவடிக்கை அரசுக்கும் சுகாதாரத்துறைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். இது ஏதோ சந்து பொந்தில் இருக்கிற ரோடுன்னு நினைக்காதீங்க. இது நம்ம மணவெளி ஓடவெளி ரோடு தான் வைங்களேன். எவ்வளோ படு மோசமாக கேவலமாக பயணம் செய்ய முடியாத அளவுக்கு இருக்குது.